திரு மதிவாணன் சொன்னதை வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. இங்க தமிழ்நாட்டுல வந்து திமுகனா என்னன்னு தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. தேவையில்லாம மொழி விஷயத்துல வந்து விளையாடாதீங்க, அண்ணாமலை வந்து இந்த மாதிரி பேசுறதை வந்து எந்த வகையிலுமே ஏற்க தகுந்ததா இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவேசமா அவருடைய கருத்துக்களை முன் வச்சாரு. முதல்ல இந்த மாதிரி நாடாளுமன்றத்துல வந்து இந்த மாதிரி எம்பிக்களை வந்து தாக்கி பேசுறது, ஒரு மாநிலத்தோட மொத்த எம்பிக்களை வந்து தாக்கி பேசுறது அப்படின்றது எந்த வகையில சரியா இருக்கும்? இப்போ இந்த இருமொழி கொள்கையை வந்து எந்த வகையில அணுகுனா சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க?
ஜீ தமிழ் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு, நெறியாளர் சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். அதாவது சார், இப்போ மும்மொழி கொள்கையை வந்து இவங்க முறையா புரிஞ்சுக்கிடல. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, மும்மொழி கொள்கை என்பது தாய்மொழி 5வது வகுப்பு வரை தாய்மொழியில் தான் படிக்க வேண்டும். தாய்மொழி தமிழில் மட்டும்தான் படிக்க வேண்டும்.
ம்
ஆங்கிலம் இணைப்பு மொழி 5வது வகுப்பு பிறகு, அதுக்கு பிறகு 3வது மொழி அவர்கள் விரும்புகிற பாடம், இந்தியோ சமஸ்கிருதமோ குறிப்பிட்ட எந்த மொழியும் கிடையாது. 3வது மொழி இவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு வேற செய்திகள் கிடையாது.
ம்
ஏன்னு கேட்டா திமுக ஒவ்வொரு நாளும் பலகீனம் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளில் திமுக சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறது. காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் நாகரிகத்தை பத்தி பேசுறதுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது.
என்ன என்ன பிரச்சனை?
இன்னொரு விஷயம், தமிழ்நாடு
என்ன பிரச்சனை? இல்ல, கட்சி சார்ந்து விடுங்க சார். தமிழக எம்பிக்கெல்லாம் அங்க வந்து பிரதிநிதிகள் அந்த இடத்துல இருக்கிறாங்க.
சார் ஒரு சப்ஜெக்ட் வந்து அவரு நாடாளுமன்றத்துல அவர் மத்திய அமைச்சரை பேச விடல, அதனால வந்து அவர் வந்து அவசரப்பட்டு சொல்லிட்டாரு. அவர் யார் சொல்லி கேட்கல, அவரே வித்ரா பண்ணிக்கிட்டாரு அந்த வார்த்தையை. அதுக்கு பிறகு ஒரு வார்த்தை சொன்னாரு,
ம்
சார் வித்ரா மன்னிப்பு கூட கேட்கல சார்.
மன்னிச்சுட்டேன்னு சொல்லுங்க சார்.
அவரு
திரும்ப பெற்றாருன்னா விட்டுருவாங்களா?
நேர்மையற்றவர் சொன்னாரு, நேர்மையற்றவர்கள் சொன்னாரு.
திரும்ப பெற்றாரா சார்? நீங்க என்ன சார்?
நான் வேற சொல்றேன், நான் நேர்மையற்றவர் சொன்னாரு, அதை நான் இப்ப சேலஞ்ச் பண்றேன் சார்.
ஒரு நிமிஷம், அவர் பேசிட்டோம்.
தமிழ்நாட்டு எம்பிக்கள் எத்தனை பேர் நேர்மையாக இருக்காங்க, எத்தனை பேர் வழக்கு இல்லாம இருக்காங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் வழக்குகள் இல்லாமல் இருக்கிறார்கள், அதை சொல்லுங்க. அதனால நான் இன்னொரு கேளுங்க சார், மற்ற எல்லாத்தையும் விட்டுருங்க.
சார் இல்லப்பா, பிஜேபியில இருக்கவங்களோட குற்ற வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ற இடமா அது?
இவங்க சார் ஒரே ஒரு விஷயம், நீங்க இவ்வளவு நேரமும் நான் நிறைய நேரம் ரொம்ப உயர்ந்த மரியாதை வச்சிருக்கேன்.
அது அங்க வந்து மக்கள் சார்ந்த பிரச்சனையை பேசணும் சார்.
நீங்க திமுக காங்கிரசுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்தீங்க.
நீங்க சொல்லுங்க. அவங்கள சார் நான் உங்கள்கிட்ட தான் வந்தேன், உங்க இணைப்பு சரியில்லைன்னு தான் நான் அவர்கிட்ட போனேன்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா,
நீங்க உங்களோட கருத்து சொல்லுங்க.
இணைப்பு அதாவது மும்மொழி கொள்கையை இவர்கள் புரிந்து கொள்ளல.
ம் ம்
முதல்ல தாய்மொழி கல்வி அவசியம், ஆனால் இணைப்பு மொழி ஆங்கிலம் அவசியம்.
சரி சரி,
மூன்றாவது மொழி எந்த மொழியாக இருக்கட்டும், அது இந்திதான் கிடையாது.
வேணுன்றப்ப பக்கத்துக்கு போறாங்க. ம்
இவர்களுக்கு அரசியல் செய்வதற்காக இந்தி இந்தி என்று சொல்லிட்டு இருக்காங்க. ஒண்ணு.
சரி சரி.
ரெண்டாவது, நான் ஒரு சவாலா விடுறேன்.
ம்
யாருக்கு? தம்பி சகோதரர் மதிவாணன் அவர்களுக்கும் நண்பர் விஜயகிருஷ்ணா அவர்களுக்கும் ஒண்ணு சொல்றேன். நாளை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு அரசுல ஒரு ஜிஓ போடட்டும். தமிழ்நாட்டுல இருமொழி கல்வியை தவிர வேறு பள்ளிக்கூடமே இருக்கக்கூடாது சார். சிபிஎஸ்சி ஸ்கூலே வேண்டாம். ஏன்னா அப்படி ஒரு முடிவு உங்களால எடுக்க முடியாது.
சார் இதுதான்
எதுக்குன்னு கேளுங்க.
இல்ல இல்ல அது வந்து
சுரேஷ்ராஜன், ஒரு சின்ன குறுக்கீடு சுரேஷ்.
திமுக
இல்ல அதுதான் திணிப்பு. அதாவது இங்க என்ன வேணாலும் பண்ணலாம், இங்க என்ன வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் போது இங்க இருமொழி கொள்கை தான் படிக்கணும், இங்க ஹிந்தி
அது இதுதான் சார் அன்டெமோக்ராட்டிக்.
இல்ல நெறியாளர் ஒண்ணு கேளுங்க, நெறியாளர் ஒண்ணு கேளுங்க.
படிக்க கூடாதுன்னு சொல்ல சொல்றீங்களா? ம்
இப்போ இந்த பிஎம்சி ஸ்கூலா இருக்கட்டும் அல்லது மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா கடைக்கோடி கிராமத்துல இருக்கிற ஏழை வீட்டு பிள்ளைக்கும் மூன்றாவது ஒரு தரமான கல்வி கிடைக்கணும், சமமான கல்வி கிடைக்கணும் அனைவருக்குமான.
ம்
இப்போ முதலமைச்சருடைய மகளும் மகனும் மருமகனும் மாண்புமிகு அமைச்சர் துரைமுருகன், மாண்புமிகு மரியாதைக்குரிய GR Balu, அதே போல ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, இப்படி திமுக குடும்பம் நடத்துகிற பள்ளிக்கூடத்துல மூன்றாவது மொழி சிபிஎஸ்இ ஸ்கூல்ல மூன்றாவது மொழி இந்தி கற்றுக் கொடுக்க மாட்டோம்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ம் சார் சார் திமுகவை சார்ந்தவங்க ஸ்கூல் நடத்துறாங்கன்றது இருக்கட்டும், திமுகவை சார்ந்தவங்களும் ஸ்கூல் நடத்துறாங்க, அது மாதிரி எவ்வளோ பேர் ஸ்கூல் நடத்துறாங்க, அவங்களையும் வச்சு பேசணும். பாஜகவை சார்ந்த யாரும் ஸ்கூல் நடத்துறது இல்லையா சார்? இங்க
உறுதியா கிடையாது. நான் அதுக்கு எதிர்ப்பே கிடையாது. நான் இன்னொன்னு சொல்றேன் சார், திமுக குடும்பம், திமுகவுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் எங்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும். அவர் போய் இருமொழி கொள்கை இந்தியா அதெல்லாம் சொல்றாங்கல்ல, நான் என்ன சொல்றேன், 1963
சார் இல்ல எல் முருகன் என்ன சொன்னாரு, நீங்க வந்து கும்மிடி பூண்டியை தாண்டினீங்கன்னா உங்களை திட்டினாலும் எவனும் தெரியாது அப்படின்னு சொன்னா அப்ப எந்த மொழியில திட்டுவாங்க அவங்க? எந்த மொழியில திட்டுவாங்க? அந்த தமிழ்நாட்டு மக்கள் எந்த மொழி எக்ஸ்ட்ராவா எந்த மொழி படிக்கணும்?
அவன் இந்தியில திட்டுவா, தெலுங்குல திட்டுவா, கன்னடத்துல திட்டுவா. உங்களுக்கு தான் கன்னடமும் தெரியாது, தெலுங்கு தெரியாது, தமிழ் தெரியாது.
நான் எத்தனை மொழி, எனக்கு ஜாப்பனீஸ் தெரியுது சார், எனக்கு பிரெஞ்சு தெரியுது, எனக்கு ஜாப்பனீஸ் தெரியுதுன்னா அவன் ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல திட்டிட்டு போறான்னு நான் பாட்டு கிராஸ் பண்ணி தானே போவேன். நீங்க எந்த மூணாவது மொழியை படிக்க சொல்றீங்க? எவனுக்கும் ஏதோ ஒரு லாங்குவேஜ் தெரியும்னு சொன்னா நான் மூணாவது மொழியை படிக்கணும்னா எப்படி? இங்க இங்கிலீஷ் பேசுறதுக்கே அவ்வளவு பிரச்சனை இருக்கு சார்.
சுரேஷ் சார் ஒரு நிமிஷம். அதாவது நம்முடைய பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சருடைய மகன் என்ன சொன்னாரு? நான் வந்து மூன்றாவது மொழி பிரெஞ்சு எடுத்திருக்கேன்னு சொன்னாரு
படிச்சுட்டு போட்டோம், அது அவரோட விருப்பம்.
சார். அதைத்தான் நானும் சொல்றோம். மூன்றாவது மொழி ஏதோ ஒரு மொழி படிக்கட்டுமே, உங்களுக்கு என்ன? இந்தின்னு எதுல சொல்லியிருக்கு மும்மொழி கொள்கையில அல்லது அதாவது நேஷனல்
சரி சார், மக்கள் யாருக்கு இல்ல நீங்க தொடர்ந்து சொல்றீங்க திமுக வந்து இந்த விஷயத்தை வந்து முன் வைக்கிறாங்க, இவங்க இதை எதிர்க்கிறாங்க அப்படின்ற விஷயம்லாம் வந்து தெரியுது. அதாவது மும்மொழி கொள்கையை உள்ள வர விட மாட்டேங்கிறாங்க, தேசிய கல்விக் கொள்கையை இவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அதை அவங்க அப்படி சொல்லி தான் இவங்க வந்து இத்தனை தேர்தல்கள்ல வந்து தொடர்ந்து திமுக வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. அப்ப மக்கள் யாருமே அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு சொல்றீங்களா?
அதெல்லாம் காலம் முடிஞ்சு போச்சு சார். இதெல்லாம் ரீல் அந்து போச்சு, ரீல் எல்லாம் அந்து போய் நாளாச்சு.
தொடர்ந்து எத்தனை எல்லா எலெக்ஷன்லயும் அவங்க தான் சார் ஜெயிச்சிருக்காங்க.
இப்போ கேளுங்க சார், ரீல்லாம் இப்போ அந்து போச்சு.
இப்ப 2020 நாடாளுமன்ற தேர்தல் நடந்து எத்தனை நாள் சார் ஆகுது?
இப்போ நவீன
இப்போ எப்படி சார் 39 எம்பி எப்படி சார் ஜெயிக்கிறாங்க தமிழ்நாட்டுல?
ஒண்ணு கேளுங்க சார், இப்போ ஒரே ஒரு விஷயம் தயவு செய்து அனுமதிங்க.
சொல்லுங்க.
2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு ஆம் ஆத்மி கட்சியினுடைய நிலை வேறு. 2023 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு தெலுங்கானா வேறு, ஆந்திர பிரதேசம் வேறு. இன்னைக்கு அங்க எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. நீண்ட காலத்திற்கு பிறகு டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி படுதோல்வி அடைந்து அங்கே பாரதிய ஜனதா ஆட்சி அமைத்திருக்கு சார்.
இங்க இங்க பேசுங்க.
நரேந்திர மோடி என்கிற மகத்தான மனிதர் இன்றைக்கு இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த முகமாக பார்க்கப்படுகிறார். இவங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா 2026 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் ஒரு வலிமையான கூட்டணி அமைய போகுது. அதனால நம்ம தோத்து போயிருவோங்கிறதுனால இவங்க ஒரு மாநிலத்துக்கு
சரி, நிதியை விடுவிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு முதல்வர் கேட்டிருக்காரு. நிதியை விடுவிக்க முடியுமா முடியாதான்னு கேட்டிருக்காரு. என்ன பதில் அதுக்கு? என்ன பண்ணுவீங்க?
வேற பிஎம் ஸ்ரீ இல்ல பிஎம் ஸ்ரீ ஏத்துக்கிடுவீங்களா ஏத்துக்கிட மாட்டீங்களா? அது சொல்ல சொல்லுங்க.
சரி, ஓகே, கேட்போம்.
பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஏத்துக்கிடுவீங்களா ஏத்துக்கிடுவீங்க?
வரேன்.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் நீங்க தயவு செய்து சுரேஷ் சார் ஒரே ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
நான் இன்னொன்னு சொல்றேன் சார். இவங்களுக்கு இன்னும் நிறைய சிக்கல்களுக்குள்ள திமுக சிக்கி திணறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒருங்கிணைப்பு குழுன்னு போட்டிருக்காங்க. கேரளால பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை ஏத்துக்கிட்டாங்க, ஆந்திரால ஏத்துக்கிட்டாங்க, கர்நாடகத்துல காங்கிரஸ் ஆளுகிற கர்நாடகத்தில் ஏற்றுக்கொண்டாங்க, காங்கிரஸ் ஆளுகிற ஹிமாச்சல் பிரதேசத்துல ஏத்துக்கிட்டாங்க.
ம் ம்
இப்ப யாரை இவங்க ஒருங்கிணைக்க போறாங்க?
ம்
யார போய் ஒருங்கிணைக்க போறாங்க? இப்படி இவர்கள் முதல்ல இந்தி கூட்டணி, இந்தி கூட்டணின்னு ஒரு கூட்டணியை கட்டமைச்சு பொய் பொய்யா சொல்லி, அது உண்மைக்கு மாறான தகவலை சொல்லி நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய பலத்தை கொஞ்சம் குறைத்தார்கள்.
சரி.
நான் மறுக்கல.
ம்
அதே நேரத்துல இன்றைக்கு அவர்களுடைய பொய் முகமூடி கிழிக்கப்பட்டு விட்ட காரணத்தால இன்னைக்கு அவங்களுக்கு ஒண்ணுமே வழி இல்லை.
ஓம் பிரகாஷ். ம்
நான் சொல்ற சவால் விட்டு சொல்றேன், திரிணாமுல் காங்கிரஸ் வருவாங்களா இவங்களுடைய கூட்டமைப்புல?
சரி, அதை பொறுத்திருந்து இல்லை, அதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இமாச்சல் பிரதேஷ் வருவாங்களா? கர்நாடகம் வருமா? தெலுங்கு சார் ஒரே ஒரு
யார் யார் வராங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா நீங்க சொல்றது சரிதான். யார் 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 வர்றாங்க அவங்க கூட்டணிக்கு, அவங்க ஒருங்கிணைப்பு குழுவில் முதல்வர் என்ன முடிவெடுக்கிறாரு அப்படின்றத பார்ப்போம்.
ஒரு செய்தியை முடிச்சிடுறேன்.
ம்
நீங்க மதுவான அவர்கள் வந்து கடுமையான வார்த்தைகளால நீங்க உங்களுக்கு என்ன தெரியும்?
ம்
உங்களுக்கு ஏதோ இவர் வந்து பெரிய மேதாவித்தனத்தினுடைய உச்சமாக என்னுடைய சகோதரர் மதுவான காமிச்சுக்கிட்டு ஓம் பிரகாஷ் கண்டிக்கிறாரு. நான் என்ன சொல்றேன்னா, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல எத்தனை பேர் செத்து போனாங்க?
ம் ம்
இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான் திமுகவை ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்த்தியது.
ம்.
ஆனால் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இறந்து போனவர்களுடைய குடும்பம் இன்றைக்கு பாழ்பட்டு கிடக்கிறது. அவங்களுடைய கல்லறை இன்றைக்கு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது திமுகவை பார்த்து.